க்யூட்டுனாலும் க்யூட்டு, அவ்வளோ ஒரு க்யூட்டு. மக்களே, நம்ம சுவாமியை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வராரு. அவர் போடுற பாட்டு தாங்க செம்ம. எனக்கு வந்து நம்ம தளபதி விஜய்க்கு அப்புறமா இவரை பிடிக்குது, இவரை தான் பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய் சார் மாதிரி இவர் நல்ல பெரிய இடத்துக்கு போகணும், நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறது நம்மளோட சைடு விசஸாக இருக்குது. ஆனால் சூப்பருங்க, அவர் பண்ணுற விஷயம் எல்லாமே செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். எனக்கு தளபதி விஜய் வந்து அவ்வளோ பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்குன்னா அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பிடிக்கும். அதே மாதிரி சுவாமியும் எனக்கு பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. அவருக்குமே தளபதி விஜய் தான் பிடிக்கும், சரிங்களா? அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. சுவாமி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து க்யூட்டாக சூப்பராக அழகாக ஒரு குட்டியாக ட்ரைவ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ அவர் பெங்களூரில் தான் இருக்கார். அதுதான் வந்து அழகாக வந்து சூப்பராக அப்டேட் கொடுத்துருக்காரு. இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். அடுத்து தெலுங்கு ப்ராஜெக்ட் போகணும், அடுத்து தமிழ் ப்ராஜெக்ட் வரணும், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால் இப்போ அடுத்த 1ஆம் தேதி மலேசியா போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் பெங்களூரில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும், சரிங்களா? சூப்பர் சுவாமி, செம்ம அப்டேட் கொடுத்துருக்கீங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட சைடுன்னு சொல்ல வரோம். நல்ல நல்ல பாட்டாக செலெக்ஷன் பண்ணி போடுறீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரிங்களா? என்ன தமிழ் பாட்டா, இங்கிலீஷ் பாட்டா, ஹிந்தி பாட்டா, உருது பாட்டான்னு தெரியாது, ஆனால் எனக்கு பாட்டு பிடிச்சிருக்கு, சரியா? அவ்வளோதான். நிறைய லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா எங்களுக்கு தெரியணுமே. எங்களுக்கு ஒரு 2 லாங்குவேஜ் தவிர தெரிய மாட்டேங்குது. அதனால் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு நம்ம.